Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இடிகள் வச்சு இடிப்போம். அப்படியே தரையில் வச்சு நம்ம இடித்தோம்னா கீழே வந்து தரை வந்து விரிசல் படும். அப்படி விரிசல் வராமல் இருக்கிறதுக்கு டவலை வந்து இந்த மாதிரி மொத்தமாக நல்லா மடிச்சுக்கோங்க. மடித்து போட்டுட்டு அது மேலே இடிகளை வச்சு இடித்தோம்னா தரையில் வந்து விரிசல் வராமல் இருக்கும். இந்த மாதிரி மொத்தமாக மடித்து போட்டுக்கோங்க. ஒரு 5-6 மடிப்பாக நல்லா மடித்து நல்லா திக்காக வச்சுக்கிட்டோம்னா கீழே வந்து விரிசல் வராது. இதை செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம். நம்ம தலையில் வந்து முடி ரொம்பவே கொட்டும். ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப கொட்டும் போது இந்த மாதிரி வெயில் டயத்துலையுமே நிறையா பேருக்கு முடி கொட்டும். அப்படி கொட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து வேப்பிலையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முதல் நாளே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மறுநாள் வந்து நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு இதை பயன்படுத்தணும். தலைக்கு நம்ம சிகக்காய் சாம்பு தேய்ச்சி குளிப்போம். அப்படி தேய்ச்சி குளிச்சுட்டு கடைசியாக இந்த தண்ணியை நம்ம தலையில் ஊற்றிட்டு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு டவல் அப்படியே கெட்டிடுங்க. வீட்டிலேயே எப்படி கெட்டி தயிர் செய்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஆரோக்கியா பால் 15 ரூபா பால் வாங்கி நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு 8 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். 8 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், 8 மணி நேரம் கழித்து நமக்கு நல்லா திக்கான கெட்டி தயிர் கிடைக்கும். நம்ம 15 ரூபாய்க்கு பால் வாங்கி தயிர் உர ஊற்றுனோம்னா 30 ரூபா தயிர் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். 15 ரூபா நமக்கு சேவ் ஆகும். பாருங்கள், சூப்பரான கெட்டி தயிர் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வீட்டிலே உர ஊற்றுறது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்டு காமிச்ச தயிர் வந்து நேற்று உர ஊற்றுனது தான். இது தான் இன்றைக்கி நான் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். நம்ம முட்டை வேக வைக்கும் போது ஒரு சில முட்டை வந்து உடஞ்சிரும். அப்படி உடையாமல் இருக்கிறதுக்கு நம்ம முட்டை வேக வைக்கும்போது 2 ட்ராப் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வேக வச்சோம்னா முட்டை வந்து ஓடு உடையாமல் இருக்கும். நம்ம அரிசி கழுவிய தண்ணீர் வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம முகம் கழுவுறதுக்கு வச்சுக்கலாம்.
தலைக்கு குளித்த பின்னாடி நம்ம தலையில் கடைசியாக இதை ஊற்றி குளிச்சுட்டு வந்தோம்னாலும் முடி நல்லா வளரும். சூப்பு, பொரியல் இந்த மாதிரி செய்யும் போதும் இந்த தண்ணியை யூஸ் பண்ணலாம். சமையலுக்குமே யூஸ் பண்ணலாம். குழம்பு, காய் சமைக்கும்போது வந்து யூஸ் பண்ணலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட முட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் முட்டை உரிக்கிறதுக்குமே ஈஸியாக வரும். இந்த மாதிரி எண்ணெயும் உப்பும் சேர்த்து வேக வச்சோம்னா நல்லா கொஞ்சம் கூட விரிசலே வராது வேகும்போது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி கழுவிய தண்ணியில் நம்ம தலைக்கு கடைசியாக ஊற்றுறதுனால முடி கொட்டாது, முடி நல்லா வளரும். முகத்தை கழுவுறதுனால எண்ணெய் பிசுக்கு இருக்காது, கரும்புள்ளிகளும் இருக்காது. நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.